ஒரு கிராமத்தில் வசித்த விவசாயி ஒருவன் பால் வியாபாரம் செய்து வந்தான். ஆனாலும் அவன் நேர்மையாக அந்த தொழிலை செய்யவில்லை. தூய்மையான பாலில் தண்ணீர் கலந்து விற்றான். பேராசை பெருகினதினால் மனசாட்சி தன்னை குற்றப்படுத்தியும் துணிகரமாக அந்த தவற்றை செய்து வந்தான். மக்கள், என்ன பால்காரரே, பால் தண்ணீராக இருக்கிறது எனக் கேட்டால் என்ன செய்யச் சொல்கிறீர்கள்? முன் இருந்தது போல சரியான தீவனம் மாட்டிற்கு கிடைப்பதில்லை. அதனால்தான் பாலின் அடர்த்தி குறைந்து பால் உங்களுக்கு தண்ணீராக தெரிகிறது. மற்றபடி பால் சுத்தமானதுதான் என்று சொல்வார் வெகு சாமர்த்தியமாக. இப்போது கலப்படம் செய்து பால் விற்ற பணம் பெருகியது. இன்னும் சில புதிய மாடுகளை வாங்குவதற்காக பயணம் செய்ய திட்டமிட்டான். அந்த குறிப்பிட்ட பட்டணத்தில் பெரிய மாட்டுச் சந்தை பிரதிவாரம் புதன்கிழமை நடைபெறும். எனவே செவ்வாய் இரவே சென்றால்தான் நல்ல மாடாக விலைக்கு வாங்க முடியும். செவ்வாய்க்கிழமை காலையில் புறப்பட்டவர் வழியில் களைப்பாற்ற ஒரு மரத்தடியில் அமர்ந்து கட்டுச்சோற்றை பிரித்து சாப்பிட்டார். தான் கொண்டு வந்த பணப்பையை தலைமாட்டில் வைத்துக் கொண்டு அப்படியே கொஞ்ச நேரத்தில் கண் அயர்ந்து விட்டார். மரத்தின் மேலே அமர்ந்திருந்த ஒரு குரங்கு மெதுவாக இறங்கி அந்த பால்காரர் வைத்திருந்த பணப்பையை லாவகமாக எடுத்துக்கொண்டு மரத்தில் ஏறியது. திடீரென விழித்துக் கொண்ட பால்காரர் பணப்பையை காணாமல் திடுக்கிட்டு மேலே பார்த்தபோது பணப்பை குரங்கு கையில் இருக்கக் கண்டார். அந்த குரங்கோ உணவு இருக்கும் என நினைத்து பொட்டலம் பிரித்து ஏமாற்றத்துடன் இருந்தது. இப்போது பால்காரன் குரங்கை பார்த்து தந்துவிடு தந்துவிடு என கெஞ்ச ஆரம்பித்து விட்டார். ஏற்கனவே ஏமாற்றத்திலிருந்த குரங்கு பொட்டலத்திலிருந்த காசுகளில் ஒன்றை ஆற்றில் வீசிவிட்டு தன்னை பார்த்து கெஞ்சுகிற பால்காரனிடத்தில் மற்றொரு காசை போட ஆரம்பித்தது. இப்படி ஒரு காசை தண்ணீரிலும் மறுகாசை பால்காரனிடமும் போட ஆரம்பித்தது. அந்த குரங்கு பொட்டலத்தில் உள்ள அத்தனை காசுகளையும் அப்படியே போட்டு முடித்தது. தண்ணீரில் போடப்பட்ட காசுகளை நினைத்து கண்ணீர் விட்ட பால்காரருக்கு சிந்தனை உதித்தது. தண்ணீரில் சம்பாதித்த காசுகள் தண்ணீரில் போனவை. பாலில் சம்பாதித்த காசுகள் கையில் கிடைத்தது. இனி ஒருபோதும் பாலில் தண்ணீர் கலந்து விற்க மாட்டேன் என தீர்மானித்தான். மோசம் போகாதிருங்கள், தேவன் தம்மை பரியாசம் பண்ண ஒட்டார். மனுஷன் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான். கலாத்தியர் அதிகாரம் 6 வசனம் 7.